செப்பனியா அதிகாரம் 1. ஆமோனின் மகன் யோசியா யூதாவின் அரசனாயிருந்த பொழுது செப்பனியாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. இவர் எசேக்கியாவின் கொள்ளுப்பேரனும் அமரியாவின் பேரனும் கெதலியாவின் மகனுமான கூசியின் மைந்தராவார். ஆண்டவர் தீர்ப்பு வழங்கும் நாள். மண்ணுலகில் எதுவும் இராதவாறு அனைத்தையும் அழித்து விடுவேன் என்கிறார் ஆண்டவர். மனிதரையும் விலங்குகளையும் அழிப்பேன். வானத்து பறவைகளையும் கடல் மீன்களையும் ஒழிப்பேன். கொடியவர்களை இடறி விழ செய்வேன். மனித இனம் மண்ணுலகில் இல்லாதவாறு அற்றுப்போக செய்வேன் என்கிறார் ஆண்டவர். யூதாவுக்கு எருசலேமில் வாழும் அனைவருக்கும் எதிராக நான் கையை ஓங்குவேன். பாகால் வழிபாட்டில் எஞ்சியிருப்பதையும் அந்த சிலை வழிபாட்டு அர்ச்சகர்களின் பெயரையும் அழித்து விடுவேன். வீட்டின் மேல் தளத்திலிருந்து வான்படைகளை வணங்குவோரையும் ஆண்டவரை வணங்கி அவர் பெயராலும் மில்கோம் தெய்வத்தின் பெயராலும் ஆணையிடுவோரையும் ஒழித்து விடுவேன். ஆண்டவரை விட்டு விலகி செல்வோரையும் ஆண்டவரை தேடாது அவரை அறிய முயலாது இருப்போரையும் அழித்து விடுவேன். தலைவராகிய ஆண்டவர் திருமுன் மௌனமாயிருங்கள். ஏனெனில் ஆண்டவரின் நாள் அண்மையில் உள்ளது. பலி ஒன்றை ஆண்டவர் ஏற்பாடு செய்துள்ளார். தாம் அழைத்தவர்களை அவர் புனிதப்படுத்தியுள்ளார். ஆண்டவரது பலியின் நாளில் தலைவர்களையும் அரசனுடைய புதல்வர்களையும் வெளிநாட்டு ஆடை அணிந்துள்ள அனைவரையும் தண்டிப்பேன். வாயிற்படியை மிதிக்காமல் தாண்டி வந்து தங்கள் தலைவனின் வீட்டை வன் செயலாலும் வஞ்சனையாலும் நிரப்புகிறவர்களை அந்நாளில் தண்டிப்பேன். ஆண்டவர் கூறுகின்றார், அந்நாளில் எருசலேமின் மீன் வாயிலிருந்து கூக்குரலும் புதிய நகர் பகுதியிலிருந்து புலம்பலும் குன்றுகளிலிருந்து இடிந்து விழும் பேரொலியும் கேட்கும். நகரின் கீழ்ப்பகுதியில் குடியிருப்போரே, கதறி அழுங்கள். ஏனெனில் வணிகர் அனைவருக்கும் அழிவு வருகின்றது. பணம் படைத்தவர் அனைவரும் வெட்டி வீழ்த்தப்படுகின்றனர். அக்காலத்தில் நான் கையில் விளக்கேந்தி கொண்டு எருசலேமை சோதித்து பார்ப்பேன். ஆண்டவர் நன்மையும் செய்வார் தீமையும் செய்வார் என்று தங்கள் உள்ளங்களில் சொல்லிக்கொண்டு பஞ்சனையில் சாய்ந்து கொழுத்திருப்போரை தண்டிப்பேன். அவர்களுடைய உடைமைகள் கொள்ளையடிக்கப்படும், வீடுகள் பாழாக்கப்படும். அவர்கள் வீடுகள் கட்டிக்கொள்வார்கள், ஆனால் அவற்றில் குடியிருக்கப் போவதில்லை. திராட்சை தோட்டங்களை பயிர் செய்தாலும் அவற்றின் ரசத்தை குடிக்கப் போவதில்லை. ஆண்டவரின் மாபெரும் நாள் அண்மையில் உள்ளது. அது விரைந்து நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவரது நாளின் பேரொளி கசப்பை உண்டாக்கும், மாவீரனையும் கலங்கி அலறும்படி செய்யும். அந்த நாள் கடும் சினத்தின் நாள், துன்பமும் துயரமும் நிறைந்த நாள், பேரழிவும் பேரிழப்பும் கொண்டு வரும் நாள், இருட்டும் காரிருளும் கவர்ந்த நாள். அரண் சூழ் நகர்களுக்கும் உயரமான கொத்தளங்களுக்கும் எதிராக எக்காலமும் போர் முழக்கமும் கேட்கும் நாள். மானிடர் மேல் துன்பம் வர செய்வேன். பார்வையற்றோர் போல் அவர்கள் தடுமாறுவர். ஏனெனில் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தனர். அவர்களது இரத்தம் புழுதி போல் கொட்டப்படும், சதைப்பிண்டம் சாணம் போல் எரியப்படும். ஆண்டவரது சினத்தின் நாளில் அவர்களது வெள்ளியும் பொன்னும் அவர்களை காப்பாற்றா. உலகம் முழுவதும் அவரது வெஞ்சின தீக்கு இரையாகும். உலகில் வாழும் அனைவரையும் அவர் நொடிப்பொழுதில் முற்றிலும் அழித்து விடுவார்.
செப்பனியா அதிகாரம் 2. மனந்திரும்ப அழைப்பு. பண்புகெட்ட இனமே, பகுத்தறிவோடு நடந்து கொள். பதரைப்போல் நீங்கள் தூற்றப்படும் முன்னே, ஆண்டவரது கடும் சினம் உங்கள் மேல் விழும் முன்னே, ஆண்டவரது சினத்தின் நாள் உங்கள் மேல் விழும் முன்னே, நாட்டில் இருக்கும் எளியோரே, ஆண்டவரின் கட்டளையை கடைபிடிப்போரே, அனைவரும் ஆண்டவரை தேடுங்கள். நேர்மையை நாடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். ஆண்டவரது சினத்தின் நாளில் ஒருவேளை உங்களுக்கு புகலிடம் கிடைக்கும். வேற்றினத்தாரின் அழிவு. காசா குடியேற்று போகும், அஸ்கலோன் பாழடைந்து போகும், அஸ்தோது நண்பகலில் விரட்டி அடிக்கப்படும், எக்ரோன் வேரோடு பிடுங்கி எறியப்படும். கடற்கரையில் வாழும் இனத்தாராகிய கெரேத்தியரே, உங்களுக்கு ஐயோ கேடு. ஆண்டவரின் வாக்கு உங்களுக்கு எதிராய் உள்ளது. பெலிஸ்தியரின் நாடே, கானானே, எவனும் குடியிராதபடி நான் உன்னை அழித்து விடுவேன். இவ்வாறு அந்த கடற்கரை நாடு இடையரின் குடில்களுக்கும் ஆடுகளின் பட்டிகளுக்குமே ஏற்றதாகும். அந்த கடற்கரை யூதாவின் குடும்பத்தவருள் எஞ்சியிருப்போருக்கு உடைமையாகும். அங்கே அவர்கள் தங்கள் ஆடுகளை மேய்த்து மாலையில் அஸ்கலோன் வீடுகளில் படுத்திருப்பார்கள். ஏனெனில் அவர்களுடைய கடவுளாகிய ஆண்டவர் அவர்கள் மீது அக்கறை கொண்டு முன்னைய நன்னிலைக்கு அவர்களை உயர்த்துவார். மோவாபின் பழிப்புரைகளையும் அம்மோனியரின் வசைமொழிகளையும் நான் கேட்டேன். அவர்கள் என் மக்களை இழித்துரைத்து அவர்களின் நாட்டு எல்லைகளை குறித்து வீம்பு பேசியதையும் நான் கேட்டேன். ஆதலால் படைகளின் ஆண்டவரும் இஸ்ரேலின் வாழும் கடவுளுமாகிய நான் ஆணையிட்டு கூறுகின்றேன். மோவாபு சோதோமை போல் ஆகும், அம்மோனியர் கொமோராவை போல் ஆவர். இது உறுதி. இந்நாடுகள் காஞ்சொறி படரும் காடாகவும் உப்பு பள்ளம் நிறைந்த பாழ்நிலமாகவும் என்றும் இருக்கும். என் மக்களில் எஞ்சியோர் அவர்களை கொள்ளையடிப்பர். என் மக்களுள் தப்பியோர் அவர்களை அடிமைகளாக்கிக் கொள்வர். அவர்களுடைய இருமாப்புக்கு கிடைக்கும் பயன் இதுவே. ஏனெனில் படைகளின் ஆண்டவருடைய மக்களுக்கு எதிராக அவர்கள் பழித்துரைத்தார்கள், வீம்பு பேசினார்கள். ஆண்டவர் அவர்களை அச்சமுற செய்வார். நாட்டின் தெய்வங்களையெல்லாம் ஆற்றல் குன்றிப்போக செய்வார். வேற்றினத்தார் அனைவரும் அவரவர் தம் தீவுகளில் இருந்து கொண்டு அவரையே வணங்குவர். எத்தியோப்பியரே, நீங்களும் எனது வாளால் வெட்டி வீழ்த்தப்படுவீர்கள். வடதிசைக்கு எதிராக தம் கையை ஓங்கி ஆண்டவர் அசீரியாவை அழித்திடுவார். நினிவே நகரை பாழடைய செய்து வறண்ட பாலை நிலமாக்குவார். அங்கே மந்தைகளும் எல்லா வகை விலங்குகளும் படுத்து கிடக்கும். தூண்களின் உச்சியில் கூகையும் சாக்குருவியும் தங்கியிருக்கும். பலகனியில் அமர்ந்தவாறு ஆந்தை அலறும். நிலை கதவின் மேல் இருந்தவாறு காகம் கரையும். கேதுரு மர வேலைப்பாடுகள் அழிக்கப்படும். நான் ஒப்புயர்வு அற்றவன் என்று கவலையின்றி களிப்புற்றிருந்த நகர் இதுதானோ? இப்பொழுது அது காட்டு விலங்குகளின் குகையாகி எவ்வளவு பாழாய் போயிற்று. அதை கடந்து போகும் ஒவ்வொருவனும் சீழ்கையடித்து கையசைக்கிறான்.
செப்பனியா அதிகாரம் 3. எருசலேமின் பாவமும் மீட்பும். கலகம் செய்ததும் தீட்டுப்பட்டதும் மக்களை ஒடுக்கியதுமான நகருக்கு ஐயோ கேடு. எந்த சொல்லுக்கும் அவள் செவிசாய்ப்பதில்லை, கண்டிப்புரையை அவள் ஏற்பதும் இல்லை. ஆண்டவர் மேல் அவள் நம்பிக்கை வைப்பதில்லை, தன் கடவுளை அண்டி வருவதும் இல்லை. அந்நகரின் தலைவர்கள் கர்ஜனை செய்யும் சிங்கங்கள், அதன் நீதிபதிகள் மாலையில் கிடைப்பதை காலை வரை வைத்திராத ஓநாய்கள். அதன் இறைவாக்கினர் வீண் பெருமை பேசும் வஞ்சகமிக்க மனிதர். அதன் குருக்கள் புனிதமானதை களங்கப்படுத்தி திருச்சட்டத்தை உதறி தள்ளுபவர்கள். அதனுள் இருக்கும் ஆண்டவரோ நீதியுள்ளவர், அவர் கொடுமை செய்யாதவர். காலைதோறும் அவர் தமது தீர்ப்பை வழங்குகின்றார். வைகறை தோறும் அது தவறாமல் வெளிப்படும். ஆனால் கொடியவனுக்கு வெட்கமே இல்லை. வேற்றினத்தாரை நான் வெட்டி வீழ்த்தினேன், அவர்களுடைய கோட்டைகளை தகர்த்தெறிந்தேன், அவர்களுடைய தெருக்களை வெறுமையாக்கினேன். அவற்றில் நடந்து செல்பவர் எவரும் இல்லை. யாரும் இராதபடி, எவரும் குடியிராதபடி அவர்களுடைய நகர்கள் பாழடைந்து போயின. உறுதியாக எனக்கு நீ அஞ்சி நடப்பாய், எனது கண்டிப்புரையை ஏற்றுக்கொள்வாய். நான் வழங்கிய தண்டனை தீர்ப்புகளை எல்லாம் நீ மறக்க மாட்டாய் என்று நான் எண்ணினேன். அவர்களோ தங்கள் செயல்களை சீர்கேடாக்க இன்னும் மிகுதியாய் ஆவல் கொண்டனர். ஆதலால் ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், நான் குற்றம் சாட்டுவதற்கு எழுந்திடும் அந்த நாளுக்காக காத்திரு. வேற்றினத்தாரை ஒன்று சேர்த்து அரசுகளையும் ஒன்று திரட்டி என் கடும் சினத்தையும் கோபத்தீயின் கொடுமை முழுவதையும் அவர்கள் மேல் கொட்டிவிட திட்டமிட்டுள்ளேன். ஏனெனில் என் வெஞ்சின தீக்கு உலகெல்லாம் இரையாகும். அக்காலத்தில் நான் மக்களினங்களுக்கு தூய நாவினை அருள்வேன். அப்போது அவர்கள் அனைவரும் ஆண்டவரின் பெயரால் மன்றாடி ஒருமனப்பட்டு அவருக்கு பணிபுரிவார்கள். எத்தியோப்பியாவின் ஆறுகளுக்கும் அப்பாலிருந்து என்னை மன்றாடுவோர் சிதறுண்ட என் மக்கள் எனக்கு காணிக்கை கொண்டு வருவார்கள். எனக்கு எதிராக எழுந்து நீ செய்த குற்றங்களை முன்னிட்டு அந்நாளில் அவமானம் அடைய மாட்டாய். ஏனெனில் அப்பொழுது இருமாப்புடன் அக்களித்திருப்போரை உன்னிடமிருந்து அகற்றி விடுவேன். இனி ஒருபோதும் எனது திருமலையில் செருக்கு அடைய மாட்டாய். ஏழை எளியோரை உன் நடுவில் நான் விட்டு வைப்பேன். அவர்கள் ஆண்டவரின் பெயரில் நம்பிக்கை கொள்வார்கள். இஸ்ரேலில் எஞ்சியோர் கொடுமை செய்ய மாட்டார்கள். வஞ்சக பேச்சு அவர்களது வாயில் வராது. அச்சுறுத்துவார் யாருமின்றி அவர்கள் மந்தை போல் மேய்ந்து இளைப்பாறுவார்கள். மகிழ்ச்சி பாடல். மகளே சீயோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி. இஸ்ரேலே, ஆரவாரம் செய். மகளே எருசலேம், உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களி. ஆண்டவர் உன் தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டார், உன் பகைவர்களை அப்புறப்படுத்தினார். இஸ்ரேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய். அந்நாளில் எருசலேமை நோக்கி இவ்வாறு கூறப்படும்: சீயோனே, அஞ்ச வேண்டாம், உன் கைகள் சோர்வடைய வேண்டாம். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார்.
அது திருவிழா காலம் போல் இருக்கும். உனது துன்பத்தை அகற்றிவிட்டேன். ஆகவே இனி நீ இழிவடைய மாட்டாய். இதோ உன்னை ஒடுக்கியவர்களை அந்நாளில் நான் தண்டிப்பேன். கால் ஊனமுற்றவர்களை காப்பாற்றுவேன். ஒதுக்கப்பட்டவர்களை ஒன்று சேர்ப்பேன். அவமானமுற்றவர்களை உலகெங்கும் பெயரும் புகழும் பெற செய்வேன். அக்காலத்தில் உங்களை ஒன்றாய் கூட்டி சேர்த்து உங்கள் தாய்நாட்டுக்கு அழைத்து வருவேன். ஆம், உங்கள் கண் முன்பாகவே உங்களை முன்னைய நன்னிலைக்கு உயர்த்தி உலகின் எல்லா மக்களிடையேயும் நீங்கள் பெயரும் புகழும் பெறுமாறு செய்வேன் என்கிறார் ஆண்டவர்.